குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருத வருடம் மார்கழி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 29/12/2023 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் 6:48. இன்று திதி காலை 8:15 வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:41 வரை புனர்பூசம், பின்பு பூசம். நாம யோகம் இன்று அதிகாலை 2:22 வரை ஐந்திரம், பின்பு வைதுருதி. கரணம் இரவு 9:06 வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் காலை 6:28 வரை அமிர்த யோகம், அதன் பின்பு மரண யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் பகல் 10:30லேருந்து 12 மணி வரை, யமகண்டம் 3 மணிலேருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30லேருந்து 9 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வாரசுல மேற்கு பரிகார வெள்ளம் சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம் நட்சத்திர சந்திராஷ்டமம். இன்றைய தினம் ஒரு வாக்கியம்: எதையும் ஏற்றுக்கொள்ளும் போது மனம் அப்படியே லேசாகிறது அப்படின்னுவாங்க. இலகுவாகிறது, இலகுவாகிறதுன்னா லேசாகிறதுன்னு அர்த்தம். எதையும் ஏற்றுக்கொள்ளும் போது அந்த மனப்பக்குவம் வந்துருமா. அந்த மனப்பக்குவம் வரும்போது மனசு ரொம்ப அழுத்தம் இல்லாமல் லேசாக இருக்கும். அதனால் எதையும் ஏற்றுக்கொள்ள பழகி கொள்ளுங்கள், நன்றாக இருக்கும். சரி, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னால் நம்ம வணங்க வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு. இன்றைய தினம் அம்மன் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் எல்லோரும் செய்யுங்கள். கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் கடன் தீர்வதற்காக ஒரு பரிகாரம் நீங்கள் வீட்லேயே கூட இதை செய்யலாம். வீட்லேயே செய்யுங்க. நம்ம போய் கோயிலுக்கு போயிட்டு பண்ணுறதை விட மனசார உட்கார்ந்து மனமுவந்து செய்தாலே நமக்கு எல்லாமே கிடைக்கும் என்பது உண்மை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மனம் செம்மையானால் மந்திரம் தேவையில்லைன்னு. எந்த கடவுளையும் ஒரு நிமிடம் அப்படி கண்மூடி அப்படியே முன்னின்று நிறுத்தி பகவானை தரிசனம் செய்தால் நிச்சயமாக எல்லாமே கிடைக்கும். நிறைய பேருக்கு கடன் தொல்லை தான் அதிகமாக இருக்குது. அந்த கடன் தொல்லை தீருவதற்கு ஒரு எளிய பரிகாரம் இங்கே வீட்லேயே செய்யலாம். இங்கே வெளியில் போகணும் அப்படின்லாம் தேவையில்லை. இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால அதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமையில நம்ம மகாலட்சுமி வழிபாடு செய்வோம். அந்த வழிபாட்டில் இதையும் இணைந்து செய்யும்போது உங்களுக்கு இந்த கடன் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பை பகவான் கொடுப்பார். இதை எப்படி செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்வதற்கு முன்பு கோச்சாரத்தை நம்ம பார்த்துடலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் அங்காரக பகவானும், கும்பத்தில் சனி பகவான் மாந்தி பகவான் இணைந்திருக்கிறார்கள். மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கடகத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் புதன் பகவான், சுக்கிர பகவான் இணைந்து இருக்கிறார். சரி, இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் பச்சை கற்பூரமும் அருகம்பில்லும் சேர்த்து கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். போகிற காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகட்டும் என்று சொல்லி, கடன் தொல்லை தீர்வதற்கு எளிய பரிகாரம் என்ன அப்படின்ற வரிசையில் நம்ம பார்க்கலாம். நரசிம்மர் வழிபாடு. சரி, அந்த நரசிம்மர் வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் இந்த வழிபாட்டை செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கடன்பட்டார் நெஞ்சத்தை ஓமையாக கம்பர் ராமாயணத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், கடன் தொல்லையை காலை சுற்றிய பாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் தொல்லையிலிருந்து மீள நம்ம நிறைய மந்திரங்கள் இருக்கு. இருந்தாலும் இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். ருண விமோசன லக்ஷ்மி நரசிம்ம ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது மிகவும் நல்லது. இந்த மந்திரத்தை எப்படி சொல்வது, என்னெல்லாம் செய்து வைத்தால் நம்ம நரசிம்மர் நமக்கு அருள்வாளிப்பார் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது நிறைய பேருக்கு சமஸ்கிருதெல்லாம் தெரியாது, தெரியலனாலும் தப்பு கிடையாது. தமிழ் தெரிஞ்சால் போதும், தமிழில் சொன்னாலே போதும். படிக்க இயலாதவர்களுக்கும் எளிமையான பரிகாரமும் உண்டு. நான் படிக்கலையே, நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்யே, இது மட்டும் சொல்லுங்க. லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்யே, இந்த மந்திரம் ஒன்றே ஒன்று மாலை நேரத்தில் 108 முறை சொல்லுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போது லக்ஷ்மி நரசிம்மருக்கு என்ன செய்யணும்னா, லக்ஷ்மி நரசிம்மர் படம் வீட்டில் கூட வைக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அவர் மகாலட்சுமியை மடியில் உட்கார வச்சிருக்கார்ல, அப்போ அந்த மகாலட்சுமி வீட்டுக்கு வந்தால் தானே நீங்கள் பணம் வரும், பணம் வந்தால் தானே கடன் அடைப்பீங்க.
அதனால் இந்த மந்திரத்தை இன்னொரு முறை சொல்கிறேன். அதை லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்யே, இதுதான் மந்திரம். இதை மாலை நேரத்தில் தான் சொல்லணும், காலையிலலாம் சொல்ல வேண்டாம். சாயந்தரம் நல்லா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு சாமிக்கிட்ட உட்காந்து 108 முறை சொல்லுங்கள். 108 முறை சொல்லும்போது சும்மா சொல்லக்கூடாது. ஒரு பசும்பால் காய்ச்சி வச்சுருங்க. அவருக்கு ரொம்ப பிடித்தது எதுனா பானகம்தான் ரொம்ப பிடிக்கும். இந்த பானகம் கூட எப்படி செய்யணும்னா, எலுமிச்சை சாறு கொஞ்சம் எடுத்துங்க, தண்ணி வெல்லம் சேர்த்து ஏலக்காய் 2 போட்டு அதை நீங்கள் கலவையாக செஞ்சு வச்சுருங்க. வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் பானகமாக ஆகிடும். இல்லை பசும்பால் இருந்தால் பசும்பால் காய்ச்சி வைங்க. எது உங்களுக்கு வசதியாக இருக்கோ அது செய்யுங்க. அதை பிரசாதமாக வச்சு 48 நாட்கள் இந்த பூஜையை செய்தால் நிச்சயமாக கடன் தொல்லையிலிருந்து விடுபட உங்களுக்கு வழி கிடைக்கும். தீராத பிரச்சனைகள், என்னென்ன பிரச்சனைகள்? செவ்வாய் தோஷத்தால் திருமணத்தடை ஏற்படுதல் நீங்கும். இது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். திருமணத்தடை உள்ளவர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இதை செய்யலாம். அதே மாதிரி லக்ஷ்மி நரசிம்ம ஸ்தோத்திரம்னு ஒன்று இருக்குது. அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருக்கேன். ருணமுக்தையன்னு ஒரு ருணமோசனம், அதுக்கு பேர் ருணமுக்தையே கடன்கள் ஒழிய ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம ஸ்தோத்திரம். யார் இந்த ருணமோசனம் என்ற பெயருடைய ஸ்லோகத்தை தினமும் படிக்கின்றார்களோ அவர்களுக்கு விரைவிலே கடனிலிருந்து விடுபட்டவனாக விடுவார்கள், சகல செல்வத்தையும் அடைவார்கள். அதுதான் உண்மை. இது ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். இருந்தாலும் இது தெரியாதவர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த டிஸ்கிரிப்ஷனில் வரும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது எப்படின்னா, தேவதா காரிய சித்தியர்த்தம் சமாஸ்தம சமுத்பம் ஸ்ரீ நிருசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தையே. ருணம்னா ருணமுக்தையே என்னன்னா கடனெல்லாம் தீரணும் அப்படின்றது தான். இதை தினந்தோறும் ஒரு முறை படிங்க. அந்த ஸ்லோகத்தை ஒரே வரி ஸ்லோகத்தை சொன்னேன் இல்லையா, லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்தியே அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதையும் இணைந்து சொல்லுங்கள். உங்களுக்கு இருக்கின்ற கடனெல்லாம் தீரும். ஆனால் மனசார செய்யணும். சும்மா ஒரு நாள் செஞ்சுட்டு எனக்கு கடன் தீரல என்ன சொல்லக்கூடாது. 48 நாள் தொடர்ந்து செய்யுங்க. தேவதைகளின் காரியத்தை சாதிப்பதற்காக இரண்ய கசிபுவின் சபையில் தூணிலிருந்து வெளிப்பட்டவர் தான் இந்த நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர். இவரை யார் ஒருவர் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு கடன்கள் இருந்தும், கடன் மட்டும் கிடையாதுங்க, இது செவ்வாய் தோஷத்தை போக்கக்கூடியதும், அதே மாதிரி வழக்கு வியாஜ்யங்கள் இருந்தால், திடீர்னு சில பேருக்கு பாருங்க நல்லா இருந்து திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டி கேஸு வழக்கு அதெல்லாம் வரும். அதெல்லாம் கூட நீங்கக்கூடிய தன்மை இந்த லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடு சிறப்பை தரும். மகாலட்சுமியை இடபாகத்தில் அணைத்து கொண்டு தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு விரும்பிய வரங்களை தருவர் இந்த மகாவீரருமான ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். கடன்களிலிருந்து விடுபடுவதற்காகவே வணங்கக்கூடிய பெருமான் தான் இந்த லக்ஷ்மி நரசிம்மர். இதை சொல்லுங்க. இந்த தேவதா காரிய சித்தியர்த்தம் அப்படின்ற இந்த பாடலையும் சொல்லுங்க. இது சொல்லிகிட்டே போனால் இன்னும் நிறைய சொல்லலாம். உங்களுக்கு வேண்டாம், ஏன்னா நிறைய சொன்னால் எல்லாரும் குழம்பிடுவீங்க. அதெல்லாம் வேண்டாம், இந்த ரெண்டு மட்டும் சொல்லுங்க. மாலை வேளையில் 108 முறை சொல்லி தினமும் 48 நாட்கள் செய்யுங்கள். உங்களுடைய கடன் தீரும். எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் தீரும், எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் விலகும். ஏன்னா நரசிம்மர் தானாக உதித்தவர், கருவறையிலிருந்து உதித்தவர் அல்ல. அதனால் அவர் கூப்பிட்டோன்னு ஓடி வரக்கூடிய கடவுள் எதுனா நரசிம்மர் தான். ஏன்னா பிரகலாதனுக்கு கூப்பிட்டோன்னே வந்தவர் அவர்தான். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அதனால் அவரை மனசார வணங்கி உங்களுடைய கடன்களை தீருவதற்கு வழிவகுத்து கொள்ளுங்கள். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம்.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் விரும்பிய பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடையக்கூடிய நாள். வியாபாரத்தில் பொறுமை தேவை. உறவினர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். சகோதரர்களின் மூலம் ஆதரவு ஏற்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் குறையும். அசதியும் சோர்வும் அப்போது தோன்றி மறையக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் மன தெளிவு ஏற்படும். தாயின் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதே சமயத்தில் கணவன் மனைவிடைய புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருக்க வேண்டும். மனைவியின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். தேவையற்ற ஒரு செயல்பாடுல போகாதீங்க, நன்மையாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்கள் இன்றைய தினம் கவனத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்று பண வரவு நன்றாக இருக்கும். மற்றவர்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. எதிர்பார்த்த சில ஒப்பந்தங்கள் சாதகமாகும். ஆன்மீக பணிகள் ஆர்வம் ஏற்படும். உத்தியோகத்தில் முன்னுரிமை கிடைக்கும். திட்டமிட்ட வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். மனதளவில் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாள். புதிய தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஒரு தேடல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் இன்னைக்கு ஒரு சில விஷயத்தில் கவனத்தோடு இருப்பது மிகவும் நன்மை. அதாவது பூர்வீக சொத்துல விற்கிறதோ வாங்கிறதோ அந்த பண விஷயத்திலோ கொஞ்சம் கவனமாக இருந்தால் இன்றைய தினம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மையாக இருக்கும். அதே மாதிரி மனைவியின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க, சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிசயன் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒப்பந்தம் சாதகமாகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் முன்னுரிமை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு பொறுமை தேவை. மனதில் ஒரு தெளிவு ஏற்படும். தடைபட்ட சில வேலைகள்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். சில தன வரவுகள் உங்களுக்கு தடைப்பட்ட சில வரவுகள் இருந்தால் அது அலைச்சல்களுக்கு பின்புதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு தருணங்கள் ஏற்படும். உணவு விஷயத்துல கட்டுப்பாடு தேவை. தந்திரமான சில செயல்களால் வியாபாரத்தில் லாபத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு நாள். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர் கட்டுப்பாடு தேவை. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உடல்ல இருந்து வந்த அசதி, சோர்வு இதெல்லாம் விலகும். பழைய சிந்தனைகளால் ஒரு விதமான ஒரு சோர்வு இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு தன்மை. மற்றவரின் குறைகளை கனிவாக சுட்டி காட்டக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். நண்பர்களின் சந்திப்பு இன்னைக்கு ஏற்படும். உறவினர்கள் வழியில ஆதரவின்மை உண்டாகும். வாடிக்கையாளர் எண்ணங்களை புரிந்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். புதிய முயற்சிகள்ல அலைச்சல்கள் ஏற்படும். அதே சமயத்துல அனுகூலமும் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கு உடலில் ஒரு சுறுசுறுப்பு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிசயன் ஆறாமின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் உடல்ல மட்டும் ஒரு சோர்வு இன்னைக்கு இருக்கும். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரம் அப்படின்றதுனால கொஞ்சம் இருக்கும். அதனால இன்னைக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்து வாயில ஊற்றி கொப்புளிச்சு கொஞ்சம் துப்புங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கோயிலுக்கு சென்று ராமரை வணங்கிட்டு வாங்க. அப்போ அதனுடைய உடல்ல இருக்கக்கூடிய சோர்வோ இல்லை ஒரு விதமான அசதியோ எல்லாம் இன்னைக்கு விலகும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, நெருக்கமானவர்களில் தேவையற்ற வேறுபாடுகள் தோன்றி மறையக்கூடிய ஒரு தன்மை. பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இறை வழிபாட்டில் மனதை ஈடுபடுத்துங்கள். பிறமொழி பேசும் மக்களால் புதிய அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். பயனற்ற செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். திடீர் செலவுகள்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் பரிவு வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிசயன் மூன்றாம் அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள்லாம் மறையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபாடு ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பொது காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். கால்நடை பணிகளில் கவனம் தேவை. பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். திடீர் முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் இடமாற்றம் சார்ந்த சிந்தனைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் உங்களுடைய ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் பாசத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியம் பார்த்துக்கங்க. தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பொன்னிற நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நலம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு.
எந்த ஒரு விஷயத்திலும் தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். கலை சார்ந்த துறையில பொறுமை தேவை. ஆரோக்கியம் சார்ந்த இன்னல்கள்லாம் குறையும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வீட்டின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம். உறவினர்கள் வழியில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு நலம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிசயன் 5ஆம் மணி, அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் விலகும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் இறக்கம் ஏற்படும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வாக்குறுதி அளிப்பதில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் பொறுமை அவசியம். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். அதே மாதிரி விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் சில பிரச்சனைகளை நீங்க தவிர்க்க கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மன நிறைவு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் சளி பிடிக்காம பார்த்துக்கங்க. ஏன்னா நுரையீரல்ல புதன் உங்களுக்கு ஜென்மத்துல உட்கார்ந்துருக்கு. அஷ்டமாதிபதியானவர் ஜென்மத்தில் வரும்போது நல்லதுதான், இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் நம்ம ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது தான் மிக அவசியம். ஏன்னா அது நுரையீரல் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி தாய்மாமன் இப்படிலாம் சொல்லக்கூடியது. இந்த திருநங்கை கிட்ட நீங்க கொஞ்சம் ஆசீர்வாதம் வாங்கினால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயத்துல பிரயாணங்கள் கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெளி வட்டாரத்திலும் சரி உத்தியோகத்திலும் சரி உங்களுக்கு ஆதரவு பெருகும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் பொறுமை தேவை. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு வேகத்தோடு எதையும் செய்யாமல் விவேகத்தோடு செய்யுங்கள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால விநாயகப் பெருமானை வணங்கிட்டு எந்த ஒரு வேலையும் ஆரம்பியுங்கள். பேச்சில நிதானம் தேவை. அடுத்த மொழி பேசும் மக்கள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு உங்கள் மீதான விமர்சன பேச்சுகள் ஏற்பட்டு விலகும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். மற்றவர்களை எதிர்பார்க்காமல் செயல்படுவது நல்லது. உயர் அதிகாரிகளுடன் அளவோடு இருக்க வேண்டியது அவசியம். உதவி செய்யும் பொழுது கவனம் தேவை. வேகத்தை விட விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும், மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனத்தோட இருங்க. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர் ஏற்றம் இறக்கமான ஒரு நாள். உத்ராடம் நட்சத்திரக்காரர் கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். உங்களுடைய தோற்றத்துல சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. புதிய வேலை சார்ந்த வாய்ப்புகள்லாம் சாதகமாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகள்ல அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் சாதகமாகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் புதிய அறிமுகம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். மனதில் பக்தி பெருகும். எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படும். அந்த செலவை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். சகோதரர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். தொழில் ரீதியான சில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நண்பர்கள் பற்றிய புரிதல்லாம் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் விலகும். மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் நீங்கி தெளிவு ஏற்படும். பண வரவு மத்தியமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். பயணங்களால் அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் உண்டாகும். இன்றைய நாள் பக்தி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள்லாம் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மறதி குறைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. முயற்சிகள்ல புதிய அனுபவம் கிடைக்கும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மதிப்பு மரியாதை கூடும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம்லாம் அனுகூலமாக முடியும். வியாபாரத்தில் லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதே மாதிரி தெய்வ பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். மனதில் சிறு குழப்பங்கள் தோன்றி மறையக்கூடிய ஒரு தன்மை. இன்னைக்கு ஞாபக சக்தி பெருகும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். அதே மாதிரி கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்தலும் புரிதலும் இருந்தால் நன்றாக இருக்கும். ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கங்க. ஏழரை நாட்டு சனி ஆரம்பம். அந்த ஏழரை நாட்டு சனியினால சில விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் உண்டு. சனி பகவானினுடைய ஒரு ஸ்தோத்திரம் ஒன்று இருக்கு. அதாவது தசரதன் சொன்ன ஒரு ஸ்லோகம் அது. அந்த ஸ்லோகத்தை கூகுளில் போனீங்கன்னா டவுன்லோட் பண்ணி அதை நீங்கள் தினமும் இல்லை சனிக்கிழமை நாட்களில் கூட நீங்கள் அதை படிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த சனியால் ஏற்படுகின்ற ஒரு தோஷங்களோ தடைகளோ தேவையில்லாத பிரச்சனைகளோ விலகக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள்.
அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிற இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாள். எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபாட்டோடு செய்கின்ற ஒரு தருணம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.